சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஐந்தாம் திருமுறையிலே 52வது பதிகம் தெய்வமணி மாலையில் 15வது பாடல் கற்றொளி என்று தொடங்குகின்றது. பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கற்றொளி கொள்ளுணர்வினோர் வேண்டாத இப்பெருங் கன்ம உடலில் பருவம் நேர். கண்டழியும் இளமைதான் பகல் வேடமோ புரை கடல் நீர் கோலோக படமோ. உற்றொளியின் வெயில் இட்ட மஞ்சளோ வானிட்ட ஒரு விலோ நீர்க்குமிழியோ. உலையனல் பெற காற்றுள் ஊதும் துருத்தியோ ஒன்றும் அறியேன் இதனை நான். பற்றுறுதியா கொண்டு வனிதையர்கண் வலையினில் பட்டு மதி கெட்டுழன்றே. பாவமே பயில்கின்றது அல்லாது நின்னடி பற்றணுவும் முற்றறிகிலேன். சற்றையகல் சென்னையில் கந்த கோட்டத்துள்வளர் தலமோங்கு கந்தவேளே. சற்றையகல் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.